லோ பட்ஜெட்டில் உங்களுக்காகவே ஒரு ஓம்னி எடுத்து வந்துருக்குறேங்க. அந்த ஒயிட் கலர் போட்டேன், செம்ம என்கொயரி. ஒரே நாளில் ரெண்டரை லட்ச ரூபாய் ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே பார்த்தாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு ஒரே நாளில் காலையில் வந்து நைட்டு போ ஈவினிங் போட்டேன், மறுநாள் காலையிலே வண்டி எடுத்துட்டாரு. அதனால் உங்களுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன். வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ வருத்தப்பட தேவையில்ல. காரணம் என்னன்னா, அதை விட எவ்வளோ பியூட்டிஃபுல்லான கார் தெரியுமா இது ஓம்னி. அதை விட சிறப்பாக இருக்குங்க. அந்த வண்டியை இந்த வண்டியை வேணா நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க. ஏன் சொல்கிறேன்னா இந்த வண்டி கண்டிஷன் அப்படி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வண்டின்னு சொன்னாலும் நம்புவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுன்னு சொன்னாலும் நம்பலாம். நான் சொன்னால் நீங்கள் சந்தேகப்படுவீங்க, ஆனால் நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக கஸ்டமரு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காரு வண்டி. ஒரு இன்ஜினியர், இது பில்டர் அவர். ஆனால் வேலூர் வண்டி கிடைக்காது. அதே போல் இந்த வண்டி ஒரிஜினல் ஆக்சிடெண்ட்டாக ஆகாது, இது வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகலை. பொறுமையாக பாருங்கள் வீடியோவை. தயவுசெய்து அவசரப்படுறங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓம்னி லோ பட்ஜெட்டில் வாங்குறவங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வண்டி பாருங்கள். சூப்பரான வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வண்டி பாருங்கள், மற்றவங்களுக்கு இந்த வண்டி இல்லை. ஸோ அப்புறம் வீடியோ பார்த்துட்டு அப்புறம் கஷ்டப்படாதீங்க, டைம் வேஸ்ட் ஆகுதுட்டு. ஸோ உங்கள் பொண்ணான நேரத்தை சரியான இடத்துல செலவு பண்ணுங்கள். இந்த வண்டி கண்டிஷன் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். மாடல் என்னன்ட்டு நீங்களே கண்டுபிடிங்க. இல்லை உங்கள் மாடல் தெரியணும் அப்படின்னா எனக்கு வா கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வண்டி அவ்வளோ நீட்டாக கிளியராக இருக்குது. அந்த வண்டி ரொம்ப திருப்தியாக எடுத்துன்னு போனார் கஸ்டமரு. சொன்ன மாதிரி இருந்ததுன்னாரு. அதனால் ஒரே பேமெண்ட்டாக கொடுத்துட்டு விலையை குறைக்காமல் எடுத்து போனாருங்க. ஏன்னா நான் சரியான விலை சொல்லும் போதே சீப்பாக சொல்லிவிடுவேன். அப்புறம் வண்டி இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க, இந்த வண்டியும் மிஸ் ஆகிடும். ஸோ சீக்கிரமாக வாங்க, வீடியோ பார்த்ததுமே உடனே வந்துடுங்க. கஷ்டம் நீங்கள் வந்து அட்ரஸ்ஸு எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன். சந்தேகம் இருக்கிறதெல்லாம் பார்த்துருங்க. ஏன்னா கால் எடுக்க முடியலன்ட்டு நீங்கள் தப்பாக நீங்கள் எனக்கு எதிரில் இங்கே ஸ்பாட்டில் விசிட்டர்ஸ் நம்ம நேரில் இருக்கணும் தான் எனக்கு முக்கியம். ஸோ உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மெசேஜ் போடுங்க. இல்லை இருக்கிற அட்ரஸ்ஸு எங்கே நீங்கள் கேட்குற மாதிரி இருக்காது, க்ளீனாக போட்டிருப்பேன். சரி, இந்த வண்டியோட ஃபிட்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓம்னிக்கு இந்த வண்டிக்கு அவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியமாக எனக்கு தெரில. ஒரு டூ மந்த் பிஃபோர் தான் வண்டியை டேஸ்ட்டாக வாங்கியிருக்காரு, அவ்வளவும் செலவு பண்ணியிருக்காரு. சரி, இப்போ அவருக்கு ஒரு ஒரு ஈக்கோ அப்டே அப்டேட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா அவருக்கு. பேமெண்ட்டும் கொஞ்சம் இந்த வண்டி அவர் சென்டிமெண்ட்டாக வச்சிருந்த வண்டி. ஸோ அதனால் கொடுக்க இல்லாமல் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாரு. சரி வாங்க வண்டிக்கிட்ட வந்து பாருங்கள். நாலு டயருமே புதுசுங்க. பாடி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு ஜூம் இன்ச்சு பை இன்ச்சாக காமிக்கிறேன் பாருங்க, நல்லா இருக்கும். அந்த சைடெல்லாம் பாருங்க, அப்படியே நாலு டயருமே பாருங்க. குறை இல்லாத வண்டி. குறை இருக்கிற வண்டி நம்ம கொடுக்க மாட்டோம். தைரியமாக பாருங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லான காரு. லோ பட்ஜெட்லாம் சரித்திரத்திலே கிடைக்காதுங்க. நான் அந்த ஒயிட் கலர் போட்டேன், போட்ட உடனே சேல் ஆயிடுச்சு. ரெண்டு பென்ட்ரைவ் போடுற செட்டு ஜி சோனிக்கு இருக்குது பாருங்க. ரெண்டு ரெண்டு பென்ட்ரைவ் போட்டுக்கலாம். ஸ்டேரிங் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஷீட் கவர் பாருங்க, புதுசுங்க. டைமண்ட் கட்டில் அவர் ரெடி பண்ணியிருக்காரு ஷீட்டு. ஜி சோனிக் ஸ்பீக்கர் புதுசு போட்டிருக்காருங்க. இன்னைக்கு ஜி சோனிக் செட்டாக வாங்கி போட்டிருக்காரு. செட்டாக எவ்வளோ ப்ரைஸ்ன்னு நீங்கள் கேட்டு பாருங்க. நான் ப்ரைஸ் சொல்கிறத விட அப்பிள் சரியெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது பாருங்க. ஷீட் கவர் புதுசுங்க, போட்டு இன்னும் அவர் யூஸ் பண்ணவே இல்லை. மேட்டெல்லாம் கூட பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, கால் வைக்கிற இடத்துல எல்லாம் எவ்வளோ புதுசு, எல்லாமே பொருளும் உங்களுக்கு மெக்கானிசமாக காமிரும் பாருங்க. எவ்வளோ புது பொருளே போட்டிருக்காரு பாருங்க. மெக்கானிசமாக குறை வைக்காதுங்க. கிளச்சு பாருங்க, கிளச்சு பிரேக்கு பெடல் எல்லாம் பாருங்க, புதுசாக போட்டிருக்காரு. Accelerator pedal. So உங்களுக்கு இது பழைய வண்டி வாங்குற ஃபீலிங் இருக்காதுங்கன்னு நினைக்கிறேன் நான். அதே போல் இந்த பக்கம் பாருங்க, இது வந்து எயிட் சீட்ரு, ரெண்டு பக்கம் ஃபார்வர்ட் சீட்டும் போட்டிருக்காங்க. நல்லா ப்ராடாக இருக்கும். ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு பத்து பேர் போகிறீங்கன்னா அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பகுதியில் பாருங்கள், ஒரு டென்ட்டு ஒரு கிராச்சஸ் கூட இருக்காது. நாலு புது டயர் கொண்ட ஒரு ஓம்னி. அதே போல் நல்லா இருக்கும் வண்டி. நம்பர் கூட சூப்பர் நம்பர் தான். ஃபேன்சி நம்பர்னால் நீங்கள் அதெல்லாம் சொல்லுவீங்க. எயிட் ஜீரோ த்ரீ ஜீரோ சொல்லும் போதே ஒரு ஃபேன்சியாக தானே இருக்குது. சில பேர் இது ஃபேன்சி நம்பரான்னு கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறது உங்களுக்கு, இந்த மாதிரி வண்டியெல்லாம் தீபக் கார்ஸில் மட்டும் தான் கிடைக்குங்க. அவ்வளவும் சு சும்மா குப்பை கூழெல்லாம் விற்றுட்டு போயிட்டு நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுங்க. கொண்டு போனால் தீபக் கார்ஸ் வாழ்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கணும், தீபக் கார்ஸ் வளர்கன்னு சொல்லணும். அந்த மாதிரி என் கஸ்டமருக்கு பொறுமையாக இவ்வளோ வீடு யாருன்னா காமிக்கிறாங்க பாருங்க. நல்ல பொருள் மட்டும்தான் நான் சொல்லுவேன். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க, சீக்கிரமாக வாங்க. இந்த பக்கமும் காமிக்கிறேன் பாருங்க. நான் வீல் கப்பெல்லாம் பாருங்க, இந்த வீல் கப்பெல்லாம் வந்து அலாவில் மாதிரி இருக்கும். அளவில் நினைக்காதீங்க.
அலாய்வீல் டைப்பில் போட்டிருக்காரு அவர் டேஸ்ட்டுக்கு. இந்த பகுதியிலும் டோர் நல்லா ஓப்பன் ஆகுது பாருங்க. டோர் எல்லாம் எல்லாமே ஜாம் ஆகிட்டு இருந்ததுங்க. எல்லாமே சூப்பராக சர்வீஸ் பண்ணிட்டு வச்சிருக்காருங்க. நல்லாவே இருக்கு. வண்டியில் எந்த குறையும் இருக்காது. இவ்வளோ தெளிவாக யாரும் காமிக்க மாட்டாங்க. வண்டியை ஒரு மூமெண்ட்டும் நாம் ஓட்டியும் காமிச்சிடறோம் பாருங்க. ஏன்னா வண்டியோட கண்டிஷன் அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு இது இல்லாமல் திரும்புது பாருங்க. வண்டி சூப்பராக இருக்கும். பம்பரோட ஃப்ரண்ட் பம்பரோட போட்டிருக்காரு. நீங்கள் எதுவும் மா போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஹார்ன் ஹெவி ஹார்ன் போட்டிருக்காரு. சிஸ்டம்லாம் ஒர்க்கிங் தான் எல்லாமே. பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்டை கம்பெனி பெயிண்ட்டை வாங்கி சூப்பராக பண்ணியிருக்காரு. எஃப்சி கண்டிஷன் பண்ணிட்டாருங்க. ப்ரைஸ் இது ப்ரைஸ் அவர் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்கிறாரு. கண்டிப்பாக விலை குறைப்பு உண்டு. தயவுசெய்து எவ்வளோ வரோன்னு ஃபோனில் கேட்காதீங்க. இதோட மதிப்பு எனக்கு தெரிஞ்சு டூ லேக்ஸ் கூட கொடுக்கலாம். பட்டு இயர் வந்து இல்லாதனால தான் ப்ரைஸ் கம்மியாக சொல்லுது. இந்த மாடல் வேணும்னா என்ன மாடல் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸ் போடுங்க. இது ப்ரைஸு உங்களுக்கு ரொம்ப மலிவாக தான் வரும். கண்டிப்பாக பேசி தரேன். வண்டியில் ஏதாச்சும் குறை இருந்தால் கண்டிப்பாக ரேட்டு குறைக்கலாம். குறை இல்லைன்னா நீங்கள் வந்து பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள், ஐடியா பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டியோட எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்கிற வண்டிங்க, எந்த வண்டியும் குறை இல்லை. ஸோ வேலூர் வண்டி ஸ்பெஷலு. வேலூரில் அடிப்பு நிறையா இருக்காதுங்க. ஸோ மிஸ் பண்ணாத சீக்கிரமாக வாங்க. அடுத்த இன்னொரு வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.